ஐயா பேசலாம்.
ஆ, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? உங்க பேரு?
குஷால் சார்.
குசால். ஓகே, ரொம்ப சந்தோஷம். இந்த மாலை வேளையில உங்களை நான் பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மார்க்கெட்டிங்கில்.
மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? சரி சரி. மேரிடுங்களா அன்மேரிடா?
Unmarried.
Unmarried. Okay okay. கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார்.
Thank you.
சரிங்களா? உன் தாயும் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும், உன் உறவுகள் உன்னை கைவிட்டாலும், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. நீங்க ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்க உங்க இருதயத்துக்குள்ள அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். உங்க இருதயத்தை மனுஷன் பார்க்க முடியாது.
இல்லை, கண்டிப்பாக.
சரிங்களா? உங்க இருதயத்துக்குள்ள எவ்வளவு துக்கங்கள் இருக்கு. பார்க்கறதுக்கு தான் நல்ல கம்பீரமா இருக்கிறீங்க, பார்க்கறதுக்கு நல்ல கம்பீரமா இருக்கிறீங்க. ஆனா உங்க இருதயத்துக்குள்ள அவ்வளோ துக்கம் இருக்குது.
ம்.
அது வெளியில சொல்ல முடியாத துக்கம் இருக்குது. உங்க நண்பர்கள் பார்க்க முடியாது. உன்னை நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்றவங்க ரொம்ப உங்களை பார்க்க முடியாது.
கண்டிப்பாக.
சரிங்களா? அதனால உன் தாயும் உன் தகப்பனும் உன் நண்பரும் உன்னுடைய ரிலேஷன் கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு நான் ஆண்டவர் சொல்லுகிறார் ஐயா. சரிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
அன்மேரிடா இருக்கிறீங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை ஆண்டு கொடுப்பார். இன்னைக்கு ஒரு மனிதனுடைய இருதயத்தை பார்க்க முடியாது.
கண்டிப்பாக பார்க்க
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பார்க்கில் நாங்க சுவிசேஷம் சொல்ல வந்திருக்கிறோம். வாலிப பிள்ளைங்க பாருங்க, வாலிப தம்பிமார்கள் அவங்க மனம்போன போக்குல போறாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு வாலிபன், ஒரு வாலிப மகள் தன்னுடைய வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
தெரியாது இல்லையா?
தெரியும்.
சங்கீதத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, 119:9 வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய வார்த்தையின்படி, அவருடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே. அப்போ ஆண்டுடைய வார்த்தையை நம்ம பிடித்து கொள்ளும் போது நமக்கு ஒரு இடறல் வருது, ஒரு சோர்வு வருது, ஒரு பலவீனம் வருது அப்படின்னா அந்த வார்த்தை அந்த இடறலிருந்து, அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுக்கும். இன்னைக்கு நிறைய பேர் ஆலோசனை இல்லாம இருக்கிறாங்க. அது உண்மை தானே?
ம்.
ட்ரூ தானே?
100.
இன்னைக்கு வாலிப பிள்ளைங்க, வாலிப தம்பிமார்கள்
கண்டிப்பாக இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஒரு டிஸ்ட்ராக்ஷனில் தான் இருக்காங்க அவங்க வந்து.
இருக்கீங்களா? நீங்க இதை குறிச்சு நீங்க இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க. காமன், இது ஒண்ணு தப்பான காரியத்தை நம்ம பேசல இல்லை.
இல்லை இல்லை இல்லை, தப்பான பார்க்க.
இன்னைக்கு நல்ல விஷயத்த பேசுறதுக்கு இன்னைக்கு டைம் இல்லை. பாத்தீங்கன்னா யூடியூப்ல இன்னைக்கு தேவையில்லாத காரியத்தெல்லாம் போடுறாங்க.
ஷார்ட்ஸ். ஆமாம்
எவ்வளோ நீங்க வாலிப பிள்ளைங்களை அவங்க கெட்டு போகும்படியான காரியங்களை போடுறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது ட்ரூ தானே?
கண்டிப்பாக அவங்க வந்து நல்லா அவங்கள உணர்ந்துட்டு அவங்களோட குறிக்கோள் என்ன, கோல்ஸ் என்னன்னு செட் பண்ணி அவங்க பேரண்ட்ஸை நல்லபடியாக பார்த்துக்கணும். நல்லபடியாக அவங்க லைஃப்பை உருவாக்கணும்.
நீங்க சொல்லுங்களேன், நம்ம MFM media சும்மா சொல்லுங்க. வாலிப பிள்ளைகளுக்கு, வாலிப தம்பிமார்களுக்கு, நீங்க இப்ப நீங்க அன்மேடா இருக்கிறதுனால இந்த நீங்க கடந்து வந்திருப்பீங்க.
வாலிப பிள்ளைகளுக்கு, தம்பிமார்களுக்கு நான் ஆமாம், நான் கண்டிப்பாக சார்.
சொல்லுங்க, பரவாயில்ல, சொல்லுங்க.
நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, அவங்க கோல்ஸை அவங்க செட் பண்ணிட்டு அவங்க பேரண்ட்ஸை நல்லபடியாக பார்த்துக்கணும், அவங்க பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் ஃபேமிலியை நல்லபடியாக பார்த்துட்டு கரெக்டான வழியில் போகணும். அதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு டிஸ்ட்ராக்ஷன் நிறையவே இருக்குது. இன்னைக்கு ஃபோனே ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ராக்ஷன். பட் அது இல்லாமலேயும் நம்ம பண்ண முடியாது. பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவ்ஸும் இருக்குது.
நெகட்டிவும் இருக்குது,
பட் ஃபோன் இருந்தால் தான் நம்ம இன்றைக்கி ஏதாவது பண்ண முடியும்.
நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு இல்லையா?
கெட்ட விஷயம், பட் கெட்ட விஷயம் தான் அது அல்காரிதம் அந்த மாதிரி இருக்கிறதுனால கெட்ட விஷயம் தான் சீக்கிரமாக பரவுது.
சரி சரி சரி.
ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆவாங்க. ஏன்னா மைண்ட் அது ஃபுல்லாகவே அதில் தான் இருக்கும். They must set their goals accordingly, they must work according to it.
இப்போ நம்ம இந்த நாட்கள்ல நம்ம தவறி போறதுக்கு இவ்வளவு வழிகள் இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, 100% இருக்கு.
அப்படிப்பட்ட உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னா, ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை காத்து கொள்ளுகிறதா இருக்குது.
ம்
இப்ப நமக்கு ஒரு ஆபத்து வருது,
ஆமாம், 100. ஆமாம், நம்மளுக்கு பியாண்ட் ஒரு power, energy, something you can call, some call it as God, some call it as other name, some call it as universe power, anything.
power இருக்கு இல்லையா? இப்போ
Some energy is there beyond our supreme energy is there beyond ourselves. So we must trust it. அவ்வளோ.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக சார்,
இந்த மாலை வேளையிலும் நீங்க இவ்வளவு தூரம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட பேசியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக சார், thank you.
கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில நான் சொல்றேன், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார்.
கண்டிப்பாக சார், thank you.
நீங்க ஏதோ ஒரு காரியத்துல துக்கப்பட்ட ஒரு மகனாக இந்த இடத்துல இருக்கிறீங்க. ஆமா, சரிங்களா?
எப்படி கரெக்டாக சொல்கிறீங்கன்னு தெரில, எப்படி கரெக்டாக சொல்கிறீங்கன்னு தெரில. ஃபேஸ் ரீடிங் பண்ணுவீங்களா?
இல்ல இல்ல, கர்த்தர் இடைபடுறாரு.
இல்லை,
நீங்க இந்த இடத்துல உங்க இருதயம் துக்கப்பட்டு ஏதோ ஒண்ணு சிந்தித்து கொண்டு இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க.
கண்டிப்பாக
உண்மையா இல்லையா?
இல்லை, இருக்கு. பாஸ் சம்திங்
ஓகே, பரவாயில்ல,
பிஸ்னஸ் இருந்தது, லாஸ் ஆயிடுச்சு.
பரவாயில்ல.
I'm trying.
ஆண்டவர் சொல்றாரு, எரேமியா 33:3, என்னை நோக்கி நீ கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததை எட்டாதமான பெரிய காரியங்களை உனக்கு நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கண்டிப்பாக சார், thank you.
அதனால உங்களை பலப்படுத்துறாரு, சோர்ந்து போகாதீங்க.
கண்டிப்பாக. இல்லை இல்லை, அது எப்பவுமே நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கு.
நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க இழந்து போன ஒரு சமாதானத்தை கர்த்தர் தருவார்.
கண்டிப்பாக
ஒரு இழந்து போன ஒரு சமாதானத்தை, ஒரு பீஸ் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா?
உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
சொந்த ஊர் உங்களுக்கு எந்த ஊரு? எந்த ஊருயா?
சொந்த ஊர் actually Chennai, born and brought up in Chennai.
சரி, Rajasthan.
Native Rajasthan sir. Rajasthan, ஆமாம் சார்.
சரி சரி, Okay okay okay.
3 ஜென்ரேஷன்ஸாக எங்கே இருக்கோம். My grandfather came here and the third generation here.
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
இவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்க இனி இப்படி இருக்க போறது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களை அற்பமாய் பார்க்கிற சில நபர்கள், உங்களை வேண்டான்னு சொல்லி சில உதறி போட்ட சில மனிதர்கள் மத்தியில கர்த்தர் உங்க கொம்பை உயர்த்துவார்.
கண்டிப்பாக
சரிங்களா? சில குறைபாடுகள், சில தோல்விகள் அப்படியெல்லாம் கடந்து வந்திருக்கிறீங்க.
நிறைய.
சரிங்களா? நான் சொல்றேன், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்த நீ அறியாதது எட்டாவதுமான பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில நான் செய்வேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நான் இந்த நேரத்துல உங்களை நான் சந்திச்சேன். நீங்க வந்து இப்போ திடீர்னு தான் வந்திருப்பீங்க, இது பிளானிங் கிடையாது இல்லையா?
ஆமாம் ஆமாம். இல்லை, நான் ஜஸ்ட் சரி இப்படி போயிட்டு இருந்தேன், சரி லஞ்ச் பண்ணலாம் கொஞ்ச நேரம் உட்காந்தேன்.
ஓகே,
ஒரு 3:30க்கு இங்கே வந்தேன் லஞ்ச் பண்ண.
சரி சரி, தற்சயமாக தான் வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் உங்கள்கிட்ட பேசின அந்த வார்த்தை எப்படி இருந்தது? உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்ததை மட்டும் நீங்க நம்ம இதுக்கு சொல்லுங்க.
இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் ஆக்சுவலி நானே ஆக்சுவலி யோசிச்சுட்டு தான் இருந்தேன்.
மைக் பிடிச்சிக்கோங்க.
I was manifesting something. You suddenly came and gave me a positive attitude towards my life. I want a change in my life. Your words are really motivating for me. Thank you so much. It was glad to meet you.
எனக்கு இந்த வார்த்தை உண்மையாவே கடவுள் என்னை தேடி வந்து பேசுன மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக சார், 100%, 100%.
ஓகே ஓகே. உங்க குடும்பத்தை, உங்களுடைய எல்லா உங்க சந்ததியும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்க சந்ததி உங்களை தேடி வரும்படியாக யார் உங்களை மிதிச்சாங்களோ அவங்க முன்பாக உங்களை மேன்மைப்படுத்த போறாரு.
கண்டிப்பாக. Thank you, thank you very much. Thank you very much.
Thank you, thank you, thank you, thank you. God bless you.
Thank you very much.
Thank you, thank you.